myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வந்து ஜூன் 28. இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய நிலையில, அதாவது ஜூன் 30ஆம் தேதி எம்டி அவர்கள் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பே அவுட்டை வந்து வழங்குற மாதிரி உறுதி அளிச்சிருந்தாரு. ஆனாலும் அந்த செயல்களை வந்து சில குளறுபடிகள், அரசியல் தலையீடுகள், மற்ற தேவையில்லாத சில பிரச்சனைகளின் காரணமாக அவரால் சொன்னபடி அந்த அந்த தேதிகளில் வந்து உறுப்பினர்களுக்கு வந்து பே அவுட் கொடுக்க முடியாத நிலைமை இருக்குதுன்னு அவரே ஓப்பனாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது 20ஆம் தேதி கடைசியாக வெளியிட்ட வீடியோவில். அதற்கப்புறம் நிறைய உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொரு தேதியும் எதிர்பார்த்துக்கிட்டு சில உறுப்பினர்களுக்குள்ளேயே வந்து சில சந்தேகங்களையும் வதந்திகளையும் இன்ன வரைக்கும் பரப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் எம்டி அவர்கள் அதையெல்லாம் வந்து எதையும் பொருட்படுத்தாமல் எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு அவரது வழியிலேயே எப்போதும் போல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது மார்ச் மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்பெனியோடைய வளர்ச்சி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டோரை ஓப்பன் பண்ணுறது, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணுறதுலாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதனால் எம்டி அவர்கள் வந்து ரொம்ப பிஸியாக கூட இல்லை. அதனால் ஒரு அதாவது அந்த சமயத்தில் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு உறவு எப்படி இருந்துச்சுன்னா myv3 எம்டிக்கும் மெம்பர்ஸ்க்கும் அப்படின்னா, மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்க, டவுன்லைனை கிரியேட் பண்ணுவாங்க, வருமானம் வந்து myv3 உடைய கம்பெனிக்கு வரும். அதன் மூலமாக ஈஸியாக அனைத்து உறுப்பினர்களுக்கும் மாதம் மாதம் பே அவுட் வழங்கக்கூடிய நிலைமை வந்துச்சு. ஆனால் இந்த ஒரு 4 மாதமாக கம்பெனியினுடைய வளர்ச்சியின் ஒரு பகுதியாக நிறைய ஸ்டோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு, நிறைய ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவருடைய வேலைப்பளு வந்து அதிகமாக தான் காணப்படுது. இதற்கு இடையில சில பிரச்சனைகள், போலீஸ் கேஸ், கோர்ட்டு, மீடியாக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தல், மக்களுக்கு தெளிவுபடுத்தல், சில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சேர்ந்து, இதுவும் போதாதுன்னு எலெக்ஷன், ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் சேர்ந்து தான் நமக்கு வந்து 4 மாதமாக காத்திருக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம அதையெல்லாம் கடந்து இப்போ ஜூன் 30 நம்ம என்ன நெருங்கிட்டோம். இப்போ இந்த ஜூன் 30 எல்லாருக்கும் பேவட்டு கொடுக்குற மாதிரி தான் எம்டியோட நிலைமை இப்போ இருக்குது. ஸோ நாளை வந்து எம்டி அவர்கள் கண்டிப்பாக தனது யூடியூப் பக்கத்தில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பே அவுட் சம்பந்தமாக பேசுவார். ஏன்னா நாளையோட நமக்கு இந்த மாதமே முடியுது. சப்போஸ் எம்டி அவர்கள் நாளை வரலனா உறுதியாக ஜூலை மாதம் கண்டிப்பாக ஜூலை முதல் வாரத்திலேயே நமக்கு நல்ல செய்தி ஒன்று எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா நாளை வந்து உறுதியாக எம்டி அவர்கள் உறுப்பினர்களுக்கு பதில் சொல்வார்.